வணக்கம் friends, last minute Tamil channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நாம் எங்கே இருக்கிறோம் அப்படின்னா, அதாவது அம்மாப்பேட்டை, நெருஞ்சிப்பேட்டை இந்த மாதிரி ஊர்களுக்கு அங்கே போயிருக்கிறோம். பூலாம்பட்டி அதுக்கு போயிருக்கிறோம். இது எங்கே இருக்குது அப்படின்னா, மேட்டூர் டேமுக்கும் பவானிக்கும் இடையில இருக்குது. எதுக்காக இங்கே போய்க்கிறோன்னா, இங்கே வந்து நிறைய சினிமா படங்கள் எடுத்திருக்கிறாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நாம் இங்கே வந்திருக்கிறோம். பாருங்கள், இதுக்கு பேர் வந்து பேரேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா, மேட்டூர் டேமில் தண்ணி திறந்து விட்டாங்கன்னா தண்ணி தேக்கி வச்சு கரண்ட்டு தயாரித்து அதுக்கப்புறம் தண்ணி திறந்து விடுறது. அந்த மாதிரி அது கிட்டத்தட்ட லைனாக ஒரு கிலோமீட்டர் 2 கிலோமீட்டருக்கு ஒருக்கா, இல்லை கிட்டத்தட்ட ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், எக்ஸாக்டாக தெரியல, ஒரு 2-3 கிலோமீட்டருக்கு ஒருக்கா இந்த மாதிரி பேரேஜ் இருக்கிறத நான் பார்த்துருக்குறேன். இந்த இது எதுக்காக இப்போ நாம் இந்த இதில் வந்தோம் அப்படின்னா, இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா, இந்த இடம் வந்து பவுனு பவுனு தான் படத்தில் வந்துட்டு, அதாவது பாக்யராஜ் வந்து ஒரு லெட்ரு எழுதி போட்டிருப்பார். நான் தான் உங்கள் மாமன் வந்திருக்கிறேன், இந்த மாதிரி நான் வந்து வேலை செஞ்சிட்ருக்கிறேன், நமக்கு வந்து அங்கேயே கல்யாணம் ஆகி போச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னோன்னே, ரோகிணி வந்து, அதாவது ஹீரோயின் ரோகிணி வந்துட்டு தற்கொலை பண்ணுறதுக்காக ஓடி வந்து இந்த பேரேஜ் கிட்ட தான் ஓடி வந்து எட்டி குதிக்கிறதுக்கு வர்ற மாதிரியும், அதுக்கப்புறம் வந்துட்டு பாக்யராஜ் வந்து காப்பாற்றுற மாதிரியும் ஒரு சீன் வரும். அது போக அந்த படத்தில் வந்துட்டு ஒரு போலீஸ் சப் இன்ஸ்பெக்டருக்கும் பாக்யராஜுக்கும் வந்து ஒரு சண்டை காட்சி எடுப்பாங்க. அந்த சண்டை காட்சியும் இந்த பேரேஜில் தான் எடுத்திருப்பாங்க. நாம் இப்போ அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதுதான் அந்த பேரேஜு. இந்த பேரேஜில் வந்து எப்படின்னா, காலையில் ஓப்பன் பண்ணி விட்டாங்கன்னா சாயங்காலம் 6 மணி வரைக்கும் நாம் இதில் டூ வீலரில் மட்டும்தான் போகிறக்கு விடுவாங்க. ஏன்னா இது வந்து ஒரு மின்சார வாரியத்தோட கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு ரோடு. இதில் மக்கள் போகிறக்கு வழி இருக்குது. ஆனால் 4 வீலரில் இதில் போக முடியாது, டூ வீலர் மட்டும் போய்க்கலாம். மக்கள் பயன்பாட்டுக்காக காலையில் இருந்து சாயங்காலம் ஒரு 6 மணி வரைக்கும் திறந்து விட்றேன்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் மறுபடியும் விட்றதாக கேள்விப்பட்டேன். பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு குன்று தெரியுது பார்த்தீங்களா? இந்த குன்று இங்கே ஒரு சின்ன ஒரு மலை மாதிரி தெரியுங்க. இந்த இடத்துலையும் பவுனு பவுன் தான் படம் எடுத்திருக்கிறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் நாம் அப்படியே போயிட்டே இருக்கிறது எங்கே போகிறோம் அப்படின்னோம்னா, இதை இந்த குன்று தெரியுது பார்த்தீங்களா? இந்த இடத்துலையுமே அந்த படத்தில் வந்து சீனு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது அப்படியே நம்ம இப்படியே போயிட்டு இருக்கிறது எங்கே போகிறோம்னா, இதுக்கு அடுத்தது பூலாம்பட்டிங்கிற ஒரு கிராமம். அந்த கிராமத்துக்கு தான் போக போகிறோம். நாம் இப்போ அதுக்கு உண்டான வழியில் தான் போயிட்டுருக்கிறோம். ஏன்னா பூலாம்பட்டியில் தான் வந்துட்டு அந்த பவுனு பவுனு தான் படத்தோட முக்கால்வாசி படங்கள் வந்து படத்தோட முக்கால்வாசி காட்சிகளும் அங்கே தான் எடுத்தாங்க. இப்போ நாம் கிட்டத்தட்ட அந்த பூலாம்பட்டிக்கு நெருங்கிட்டோம். பாருங்கள், இதுலேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா பூலாம்பட்டி போய் சேர்ந்துடலாம். இந்த இடம்தான் பூலாம்பட்டிங்க. பாருங்கள், இந்த இடம்தான் பூலாம்பட்டி. நீங்கள் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பரிசல் துறைங்க. பரிசல் துறை பூலாம்பட்டியிலேருந்து அம்மாப்பேட்டைக்கு நெருஞ்சிப்பேட்டைக்கெல்லாம் போகிறக்கு போகலாம். அதுபோக சுற்றி பார்க்கறதுக்கு வர்றவங்களுமே இந்த பரிசல் துறையில் போய்க்கலாம். ஆனால் இந்த கார் நிற்கிது பார்த்தீங்களா, இந்த கார் நிற்கிற இடத்துல வீடுகளை ஷெட்டு போட்டு எடுத்திருப்பாங்க. நேர் ஆப்போசிட்டில் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்துட்டு ஒரு போலீஸ் ஸ்டேஷன் மாதிரி செட் பண்ணி படத்துலேயே செட்டிங் போட்டு எடுத்த இடம். இந்த இடத்துல தான் கம்ப்ளீட் படமே, முக்கால்வாசி படம் இந்த இடத்துல தான் எடுத்திருக்கிறாங்க. அந்த இடத்த தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. நாம் இப்போ வந்த நேரம் வந்து காவிரி ஆற்றில் வந்து மிகப்பெரிய அளவில் வெள்ளம் வந்துட்டு இருந்ததுனால பரிசலெல்லாம் எதுவுமே இயக்காமல் போயிடுச்சு. படகு எதுவுமே இயக்காமல் இருந்ததுனால நாம் படகுல போக முடியல. பாருங்கள், ஆனால் நீங்கள் இந்த இடத்த பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். பாருங்கள், இதுதான் இந்த படகுத்துறை. இங்கே தான் நம்ம டிக்கெட் வாங்கிட்டு நாம் போகலாம். இந்த இடத்துல தான் எல்லாம் செட்டு போட்டு எடுத்திருப்பாங்க படம். பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு தெரியும். பாருங்கள், இந்தலேருந்து அந்தல தெரியுது பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு தான் நாம் போகிறது. அந்த பரிசல் துறைங்கிறது பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல தான் வந்து பூலாம்பட்டி கிராமம். இந்த பூலாம்பட்டி கிராமத்தில் தான் வந்துட்டு இந்த படம் பவுனு பவுனு தான் படம் ஃபுல்லாக எடுத்திருக்கிறாங்க. அதுபோக நினைத்தேன் வந்தாயின்னு விஜய் படத்துலேயுமே இந்த இங்கிருந்து தான் படகுல வந்துட்டு விஜய் வந்து அந்தல தேவயானிவை பொண்ணு பார்க்கறதுக்கு வர்ற மாதிரி ஒரு சீன் வரும். அந்த சீன் வந்து இந்த இடத்துலேருந்து தான் எடுத்திருக்கிறாங்க. இது வந்து அந்த நெருஞ்சிப்பேட்டையில் இருக்கிற ஒரு பிள்ளையார் கோயிலுக்கு அங்கே போய் சேரும். அந்த இடத்துல எடுத்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்துட்டு மறுபடியும் மருதுபாண்டின்னு ஒரு படம், மருதுபாண்டி படம் இந்திலிருந்து நேராக அந்த அம்மாப்பேட்டையில் இருக்கிற ஈஸ்வரன் கோவிலுக்கு வந்து அந்த கோவிலில் தான் வந்து இப்போ அதாவது ராம்கி வந்து பரிசல் ஓட்டிகிட்டு வருவார் அந்த ஈஸ்வரன் கோயிலுக்கு. இதான் அந்தல தெரியுது பாருங்க, இதுதான் வந்துட்டு அந்த நெருஞ்சிப்பேட்டை அம்மாப்பேட்டை கிராமங்கள். அங்கே ஓட்டிகிட்டு வர மாதிரி ஒரு பரிசலில் வந்து இறக்கி விட்ற மாதிரி அந்த மருதுபாண்டி படம் முக்கால்வாசி படமுமே இங்கே தான் எடுத்திருக்கிறாங்க. அதாவது என்னென்னா, அம்மாப்பேட்டையில் இருக்கிற ஈஸ்வரன் கோவில், அதுக்கு அடுத்தது ஒரு கோயில் இருக்குது அங்கேயே, அந்த கோயிலில் தான் எடுத்திருக்கிறாங்க. இதை பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து உங்களுக்கு பார்த்தா நல்லா ஒரு இயற்கையான வியூஸ் நல்லா தெரியும். பாருங்கள், நேரு இது அப்படியே ஒரு மலை. இங்கே பார்த்தீங்கன்னா பூரா மீன் கடைகள், மீன் வறுவல் கடை இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ நாம் போகிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ராசுகுட்டி படம்.
செல்வீதி.
ராசுகுட்டி படத்தில் வந்துட்டு பாக்யராஜோட வீடு, அந்த வீடு எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போயிட்டுருக்கிறோம்.
பாருங்கள், இப்போ நாம் அந்த வீடு இருக்கிற இடத்துக்கு பார்க்குறதுக்கு போயிட்டுருக்குறோம். இது வந்துட்டு நெருஞ்சிப்பேட்டைங்கிற ஒரு ஊரில் இருக்குது. நாம் இப்போ அந்த பாக்யராஜ் வந்துட்டு பயங்கரமாக லூட்டி பண்ணிகிட்டு இருப்பார். அதாவது பணத்தை தேவையில்லாமல் செலவு பண்ணிகிட்டு இருப்பார். அந்த வீடு பாக்யராஜ் இருந்த வீடு மனோரமா வந்துட்டு பாக்யராஜை வந்துட்டு அவங்க அப்பா கிட்டேருந்து எப்படியெல்லாம் காப்பாற்றி பணமெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க அப்படிங்கிறது எல்லாமே அந்த வீட்டில் தான் எடுத்திருப்பாங்க.
அக்கா, அந்த ராசுகுட்டி படம் எடுத்தாங்களா? அந்த மடம் எங்கேங்கக்கா? ராசுகுட்டி படம் எடுத்தாங்கல்லங்கக்கா, அந்த மடம்.
இந்த இடத்துல வந்துட்டு தான் எங்களுக்கு வழி தெரியாமல் இங்கே கேட்டோம். கேட்டதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் போகிறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த வீடு வரும் இடம். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அந்த வீடு நம்மளுக்கு வந்துடும், பார்த்துடலாம். பாருங்கள், இதுதான் அந்த வீடு. பாக்யராஜ் வந்து ராசுகுட்டி படத்தில் நடித்த இந்த வீடு. இது ஒரு மடம், ஆரிய வைத்திய மடமும் என்னமோ ஒரு பேர் போட்டிருந்தது.
நெருஞ்சிப்பேட்டை.
எக்ஸாக்டாக எனக்கு மறந்து போச்சு. பாருங்கள், இந்த வீட்டு வழியாக தான் பாக்யராஜ் உள்ளுக்குள்ளேருந்து வெளியில் வர மாதிரி சீனு. இந்த இடத்துல வந்து ஒரு ப்ளூ கலரில் துணி மாதிரியே இல்லை ஏதோ போட்டு மறைச்சிருப்பாங்க படத்தில். பாருங்கள், இந்த வீட்டு வழியாக தான் எங்களை வந்துட்டு இந்த வீட்டுக்குள்ளார போய் படம் பிடிக்க அவங்க அனுமதி தரல, வெளியிலேருந்து வேணால் எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால நம்ம வெளியிலேருந்து மட்டும் எடுத்துட்டோம். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். நீங்கள் அந்த ராசுகுட்டி படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டிலேருந்து தான் பாக்யராஜ் புல்லட் ஓட்டிகிட்டு வெளியில் வருவார். அந்த இடத்த தான் நாம் இப்போ வந்து பார்க்குறதுக்கு வந்திருக்கிறோம். பாருங்கள். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தூரத்தில் போனோம்னா இந்த வீட்டுக்கு பின்புறத்தை பார்க்கலாங்க. அந்த வீட்டுக்கு பின்புறத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு பின்புறத்தில் வந்துட்டு சண்டை காட்சிகளெல்லாம் அதே படத்தில் எடுத்திருப்பாங்க, ராசுகுட்டி படத்தில். அது இனி வரப்போகுது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பாருங்கள், நான் இங்கே முன்னாடி தான் இந்த வீட்டுக்கு முன்னாடி தான் நின்று படம் பிடிச்சிட்ருக்கிறேன். பாருங்கள், இனி வீட்டுக்குள்ளார போய் கேட்போம். ஆனால் அவங்க பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. பாருங்கள், உள்ளே அந்த வீட்டுக்கு பாதுகாவலர் இருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு வீட்டுக்குள்ளெல்லாம் போய் எடுக்கக்கூடாதுங்க, அதுக்கு ஓனர் கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால நாங்கள் அனுமதி வந்து வெளியில் மட்டும் எடுத்துக்கங்கன்னு இவங்க தான் சொன்னாங்க. அதன் அடிப்படையில் நாங்கள் வெளியில் மட்டும் எடுத்துட்டோம். பாருங்கள், உங்களுக்கே தெரியும், இந்த வீட்டில் தான் பாக்யராஜ் குடியிருந்து ராசுகுட்டி படத்தில் நடித்த இடம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு பின்னாடி சைடு பாருங்கள், அங்கே தெரியுது பாருங்க. இந்த இடம் தான் வந்துட்டு ராசுகுட்டி படத்தில் பின்னாடி சண்டை காட்சிகளெல்லாம் அங்கே எடுத்திருப்பாங்க. இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஆற்றங்கரைங்க. அது இந்த வீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காலி இடம் இருக்குது. காலி இடத்துக்கு பின்னாடி ஆற்றங்கரை. எங்களுடைய லாஸ்ட் மினிட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.